புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் அருகே அண்ணன் தங்கை இடையே ஏற்பட்ட சண்டையில் இருவரும் கிணற்றில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சண்டையில் தங்கை பவித்ராவின் செல்போனை அண்ணன் மணிகண்டன் உடைத்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த பவித்ரா வீட்டின் அருகே உள்ள கிணற்றில் குதித்துள்ளார். தங்கையை காப்பாற்ற அண்ணன் மணிகண்டனும் கிணற்றில் குதித்த நிலையில் இருவரும் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர்.
சேலத்தில் பணியின் போது செல்போனில் மூழ்கும் ரேஷன் கடை பெண் விற்பனையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள நியாய விலைக் கடையில் சமதர்மம் என்பவர் விற்பனையாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் சமதர்மம் பணியில் இருக்கும்போது செல்போனில் ரீல்ஸ் செய்து சமூக வலைதளத்தில் பதிவிடுவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே பணி நேரத்தில் செல்போன் உபயோகிக்கும் ரேஷன் கடை ஊழியர் சமதர்மம் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.